இங்கே அதை தியாகராய நகர் தொகுதியில் போட்டியிட்ட 2021 போட்டியிட்ட சத்யா 137 வாக்குகளில் வெற்றியை இழக்கிறார். 137 ஓட்டு தான். 2021 26ன்னு கருதுகிறேன், இல்லை 2011-16 காலகட்டத்தில் நினைக்கிறேன். கோயம்புத்தூரில் 17 வாக்குகள் வித்தியாசத்தில் AIADMK வேட்பாளர் தோல்வி.
ம்.
CITU Soundararajan இருக்கார்ல, அவரை எதிர்த்து நின்ன சின்னசாமின்னு AIADMK தொழிற்சங்க தலைவர் 17 ஓட்டில் தான் தோற்கிறார்.
ம்.
இப்போ இதை உணர்ந்து தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் குறைஞ்சது ஒரு 5-7% வாக்குகள் திரு OPS திருமதி சசிகலா அவர்களுக்கு இருக்கிறது. நான் குறிப்பிட்டேன்ல, 2021 அமமுகவுக்கே தினகரனுக்கே அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிற போது அதற்கு இணையான செல்வாக்கு கூட இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும்ல.
ஆமாமா. ம்.
அப்போ இந்த வாக்கு சதவீதத்தை நாம் பெற வேண்டும், இழக்கக்கூடாது, இது வெற்றிக்கு நாம் உதவும் என்று கருதாமல் திரு எடப்பாடி பிடிவாதமாக போனால் நீங்கள் எத்தனை கட்சி கூட்டணி போட்டாலும் கூட பின்னடைவு, சரிவு, தோல்வி என்பது உறுதிங்கிறது தான் என்னோட பார்வை.